அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நரக வாழ்க்கை முடிந்து டிசம்பர் பதினெட்டு முதல் மிக வலுவாக உங்கள் வாழ்வில் மிக முக்கியமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான நேரமாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை இந்த தருணமானது உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் தனித்து வலம் வருகின்றன. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய அற்புதமான நேரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மிக முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான நேரமாக அமைவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. ஏனென்றால் மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலும், சூரியன் அஸ்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலும், ராசியின் அதிபதி ஒன்பதாம் இடமாகிய பாகியஸ்தானத்திலும் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில அதிரடியான நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் மிக முக்கியமான நேரமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான வாய்ப்பை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மிக தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை கூட எளிதில் கடந்து வருவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது பல வகையில சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றம் நிறைந்த சந்தர்ப்பமாகவும் அமைவதற்கான சூழலை மிகவும் வலுவாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே பெரிய அளவிலான தடைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் சூரியன் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது சில எதிர்பாராத தடைகளை சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கலாம். ஆனால் அவை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனென்றால் ராசிக்கு அவ்வளவு சகாயமற்றவராக இருக்கிறாருங்க சூரியன். எனவே அவர் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவில் நெருக்கடிகள் ஏற்படாது. ஆனால் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் எந்த பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தாலும் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் சந்திரனின் அமைப்பு மிக வலுவாகவும் அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். புதிய முயற்சிகள் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பை சந்திரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் நிறைவான வெற்றி உண்டு. மேலும் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த வேளையில் தைரியஸ்தானமாகிய மூன்றில் அமர்ந்திருக்கிறார். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகளை தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பில் மூன்றில் வலம் வருகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் முன்னேற்றத்திற்கு நல்ல வழிவகை செய்யக்கூடிய பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. செவ்வாயின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் புதிய விளைநிலங்கள், புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி போன்ற அனைத்திலும் நிறைவான முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் நிறைவான வளர்ச்சியும் இனிதாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க ராகு. நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திலும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேது பஞ்சமஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு நேரமாக மாற்றி அமைக்கப் போகின்றன. நரக வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான யோகமும் ராகு லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் உண்டு. ராகு லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் மிக பெரிய அளவில் தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறதுங்க. பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் வால் பகுதியை கொண்ட கேதுவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் பல மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரமாகவும் மாற்றிக் கொடுப்பதால் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பும் வலுவாக கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது இவர்களின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானமாகிய பத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. சனி பத்தில் இருப்பது பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுப்பதால் நரக வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றம் இந்த இறுதி கட்டத்தில் உண்டு என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் கூட இந்த தருணத்தில் முற்றிலும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை, அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு, புதிய சந்தர்ப்பத்தை இனிமையாக உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலும் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் வக்ரம் பெற்றிருப்பதால் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்தபடியே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ரிஷபராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல நிகழ்வுகளை நிச்சயம் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மிகவும் வலுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.